நாடாண்ட நாடார் வரலாறு. நாடார்கள் தங்கள் ஆவணங்களில் வலங்கை குலத்தவர் என்றும் தாடாளன் என்றும் குறிக்கப்படுகின்றனர். இவ்விரண்டு சொற்களும் நாடாரை குறிக்கும் சொற்கள். அண்மையில் கண்டறியப்பட்ட கொங்கு நாட்டு கருமாபுரம், பூந்துறை, திருமுருகன் பூண்டி, பெருந்துறை பட்டயங்கள் மூலம் நாடார்கள் தங்களை சந்திரகுலத்தவராகவும் சூரியகுலத்தவராகவும் நாடாழ்வார் மற்றும் தாடாழ்வார் பட்டம் உடையவராகவும் பூவேந்திய சோழர் வழியினர் என்றும் வாளால் வழிதிறந்தவர் என்றும் கூறிக்கொள்வதை அறியலாம். தாடாளர் என்பவர் நாடார் என்றும் மற்றும் நாடாரே சான்றோர் என்பது வைகுண்ட சுவாமிகளின் அகிலத்திரட்டு நூலின் மூலமும் அறியலாம். கிபி 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த குலசேகரப்பட்டணம் கல்வெட்டு குட்டம் சந்திர மார்த்தாண்ட பணிக்க நாடன், குமார வீரமார்த்தாண்ட நாடன் மற்றும் நிலைமைக்கார நாடார், மினைக்கெடன் முக்கந்தர், கள்ளச்சானார், மலையாளத்துச்சானார் ஆகியவரை பற்றியதாகும். இக்கல்வெட்டில் நிலைமைக்காரராகிய நாடார் ஊரன் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்களிடம் தண்டமோ வரியோ கொள்ளக்கூடாது என்று வரிவிலக்குச் செய்யப்பட்ட பிரபுக்களாக குறிக்கப்படுகின்றனர். இக்கல்வெட்டு காலத்திற்கு சில காலம் முன்பு இவர்கள் தென்காசி நாட்டை ஆண்டிருக்க வேண்டும். 17, 18 இல் குறுநில மன்னராக இவர்கள் நாட்டை ஆண்டு வந்துள்ளனர்.